அம்மன் வீதி உலா மூணாவது நாள் இது. இன்றைக்கி சூப்பராக இருக்காங்களே, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா?
இந்தா இருக்குது, இந்தா இருக்கு பாரு.
பவனி வீதி உலா வராங்க.
கையில் இருக்கு
அது வேலைக்கிழமை நேற்று நைட்டு வந்தது. இது வந்து வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு இன்றைக்கி காலையில் பண்ணது. நம்ம பசுவும் கன்றுக்குட்டியும் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. அதுக்கு உணவு கொடுத்தோம். உணவு கொடுத்துட்டு அதை தொட்டு கும்பிட்டுட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு இன்றைக்கி வரலட்சுமி நோன்பும் முழு பௌர்ணமி.
பின்னாடி போய்.
ஆடி மாதம் வந்தாலே அம்மனுக்கு உகந்த நாள் தான். இந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரு ஒரு விசேஷமாக வந்துக்கிட்டே இருக்குது.
இந்த மாதிரி எப்படி நிற்கி பத்தியா இப்போ?
கூழ் ஊற்றுறது, அம்மனுக்கு வளைகாப்பு, அடுத்து இப்போ வரலட்சுமி நோன்பு, இன்றைக்கி நிறைஞ்ச பௌர்ணமி எல்லாமே சூப்பராக இருந்தது.
ம்.
நேற்று திருவிழாவில் நைட்டு வந்து விளக்கு பூஜை பண்ணாங்க, அதுவும் சூப்பராக இருந்தது. நாங்கள் இருக்கிறது இப்போ சென்னையில் தான். இந்த திருவிழா எல்லாமே அங்கே அம்மா ஊரில் நடக்குது. இங்கே இருந்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் பார்க்குறோம். உங்களுக்கு வீடியோவாக போடுறோம், பாருங்கள். ஃப்ரீயாக இருக்க டயத்தில் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் ஆதரவு தாங்க. உங்கள் ஆதரவை நாடி தான் நாங்கள் என்றைக்கு நிற்கிறோம். ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பசுவும் கண்ணும் பாருங்கள். இங்கே ஒரு கண்ணுக்குட்டி அழகாக க்யூட்டாக நிற்கல பசுவோ.